வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸ்ல இருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம், தலைப்புச் செய்திகளுக்கு வரவேற்கிறோம். இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க ஆசிய கோப்பை வெற்றி ஒரு முன்னோடியில்லாத அரசியல் சர்ச்சையால் பாதிக்கப்பட்டுள்ளது. துபாயில் நடந்த இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி ஆண்கள் நீலப்படை, அதாவது மென் இன் ப்ளூ, 9வது முறையாக கோப்பையை கைப்பற்றியது. ஆனால் பரிசளிப்பு விழாவில் ஒரு மணி நேரம் நடந்த அதிர்ச்சியூட்டும் நாடகத்தால் கொண்டாட்டம் கசப்பானது. தலைவர் சூர்யகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி ஆசிய கிரிக்கெட் கவுன்சில், அதாவது ACC தலைவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவருமான மொஹ்சின் நக்வியிடமிருந்து கோப்பையை பெற மறுக்ககான ஒரு கூட்டு மற்றும் திட்டமிடப்பட்ட முடிவை எடுத்தது. போட்டியின் போது நக்வியின் அரசியல் ரீதியான பேச்சுகள் மற்றும் சமூக ஊடக பதிவுகளுக்கு எதிரான தெளிவான எதிர்ப்பாக இந்த மறுப்பு இருந்தது. பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சராகவும் இருக்கும் நக்வி விருதை தானே வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியதால் நிலைமை மோசமானது. நீண்ட இழுபறிக்குப் பிறகு நக்வி கோப்பையை எடுத்துக்கொண்டு மேடையிலிருந்து வெளியேறியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வெற்றி பெற்ற இந்திய அணி கற்பனை டிராஃபியுடன் கொண்டாடியது. இது உடனடியாக வைரலானது. BCCI இந்த சம்பவத்தை விளையாட்டு உணர்வுக்கு எதிரானது என்று கடுமையாக கண்டித்துள்ளதோடு.